So Bigg Boss midnight லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து முத்துக்குமரன் ரொம்பவே அப்செட்டாக இருக்கார், அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. இதில் ஜாக்லின் வந்து பல விஷயங்களை வந்து பேசியிருக்காங்க, அதை பற்றியும் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து மஞ்சரிக்கு பல விஷயங்கள் வெளியே என்னெல்லாம் நடந்திருக்கும் அப்படின்ற மாதிரி மஞ்சரியும் ஒரு பக்கம் ப்ரிடிக்ஷன் பண்ணி சில விஷயங்களை ஓப்பனாக சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அன்ஷிதா கிச்சனில் நடந்த ஃபேவரட்டிசம் சில விஷயங்கள் வந்து முரண்பாடாக நடந்துட்டு இருக்குன்ற மாதிரி அன்ஷிதாவை பற்றி ராணுவ ஒரு சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சுட்டு இருக்காரு. அடுத்த கட்ட வாரங்களில் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்ற டிஸ்கஷனுமே நிறைய நடந்துட்டு இருக்கு. அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ வீடியோ பார்க்குற அனைத்து நபர்களும் மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். பல பேர் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க, லைக்கை போட்டுருங்க மக்களே. ஃபஸ்ட்டு முத்துக்குமரன் வந்து பிக் பாஸ் கிட்ட போயிட்டு தொடர்ந்து டின்னர்லாம் பிளான் பண்ணியிருந்தாலும் தொடர்ந்து எங்கெங்கெல்லாம் சான்ஸ் கிடைக்குமோ அங்கெல்லாம் போயிட்டு சாரி பாஸ் சாரி பாஸ்ன்ற மாதிரி ரிப்பீட் மோடில் நடந்துக்கிட்டே இருக்குது. பிக் பாஸ் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாருன்னு தெரியும், பட் அவ அதுக்கான சொல்யூஷன் வீக்கெண்டில் தான் கிடைக்கும். ஆனால் அது முத்து தொடர்ந்து அதை உணர்ந்து சாரி கேட்குறாரு, பட் அதுக்கான ரெஸ்பான்ஸே வரல. பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது, பட் இது தொடர்ந்து நடந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, பவித்ரா முத்துக்குமரன் வந்து ஒரு மாதிரி டல் ஆயிட்டாரு, ஒரு மாதிரி அப்செட் ஆயிட்டாங்கன்றது பவித்ராவுக்கு தெரியுது. பவித்ரா என்ன பண்ணுறாங்க, தனியாக ஒரு கேமரா முன்னாடி போயிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுறாங்க, பிக் பாஸ் அது நாங்கள் யாருமே இன்டென்ஷன்லாம் பண்ணல, தெரிஞ்சுலாம் நாங்கள் பண்ணல. ஸோ எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு சக ஹவுஸ்மேட்டை இந்த மாதிரி ஒரு நிலமையில பார்க்குறது எங்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது பிக் பாஸ், அந்த அளவுக்கு மன கஷ்டமாக இருக்குது. நீங்கள் மனசு வச்சு அவர் கொஞ்சம் இது பண்ணுங்க, அவர்கிட்ட அந்த சாரியை வந்து ஏ ஏற்றுக்குங்க பிக் பாஸ், அவர் அந்த மாதிரி பார்க்க முடியல, எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்ற மாதிரி நாங்கள் இன்டென்ஷனாக பண்ணணுன்றதெல்லாம் பண்ணல, அவர் ஏதோ டிஸ்ட்ராக்ஷன் ஆயிடுச்சாம் பிக் பாஸ், அதுதான் சொல்கிறாரு, நாங்கள் அப்படிலாம் பண்ணவே இல்லைன்றத பவித்ரா வந்து முத்துக்குமருக்காக பேசுகிறாங்க. ஆனால் டிஸ்ட்ராக்ஷன்லாம் இல்லை, அவர் வாலண்டரியாக தான் தோத்தாருன்றதான் யதார்த்தமான பாயிண்ட், அதை அக்ரி பண்ண மாட்டேங்கிறார். ஸோ பவித்ரா அவங்க தரப்புல இருந்து அவர் ஃபீல் பண்ணுறதால இவங்களுக்கு வலிக்குது இல்லை, அந்த ஒரு ஃபீலிங்கை ஷேர் பண்ணி ரெக்வஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுக்கும் பிக் பாஸ் கிட்ட இருந்து நோ ரெஸ்பான்ஸ் அப்படின்றத நம்ம கிளியராக பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம். ஆனால் பவித்ராவை பாராட்டணுங்க அந்த விஷயத்தில் அப்படின்றது நான் பார்க்குறேன். அடுத்து என்ன பண்ணுறாங்க, முத்துக்குமரன் மற்றும் மஞ்சரி ஜாக்லின் அந்த முத்துவோட பெட்டில் முத்து ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிருக்கார்ல, முத்துவை போய் கம்ஃபர்டபுள் ஜோனுக்கு எடுத்துகிட்டு வரணுன்ற மாதிரி இந்த மூணு பேருமே முயற்சி பண்ணுறாங்க. ஓகே, இல்லை ரெண்டு பேரும் முயற்சி பண்ணுறாங்க. ஓகே, அப்போ வந்து பேசிகிட்டு இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள் டிஸ்கஷன் வருது. ஓகே முத்து ஒன்றும் பிரச்சனை இல்லை முத்து, எல்லாம் சரியாயிரும், ஃப்ரீ ஆயிருன்னும் போது முத்து அந்த ஜோனை விட்டு வெளியே வரமாட்டேங்கிறார். இவங்களே வந்து அவரை கூல் பண்ணணும்னு நினச்சாலும் அதில் விட்டு வெளியே வரமாட்டேங்கிறார் அப்படின்றது பார்க்க முடியுது. ஸோ அப்போ டவுட் போகிறாங்க, டேய் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் எதுக்கு கேன்சல் பண்ணாங்க, இதுலேயே எனக்கு டவுட் இருக்கே, கேன்சல் பண்ணாங்களா இல்லையான்ற ஒரு டிபேட் நடக்குது. இதில் மஞ்சரி சொல்கிறாங்க நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கேன்சல் பண்ணல, முத்து கேன்சல் பண்ணிட்டார். அதே டவுட்டில் தான் நாங்களும் இருக்கோம். ஆனால் தீபக் சொல்கிறாரு, ஸோ ரயான்து தான் நாமினேஷன் கடைசி, அதுக்கு அடுத்த வாரத்தில் தான் கேன்சல் பண்ணிட்டோன்ற மாதிரி. ஆக்சுவலாக வந்து சொன்னாலும் சொல்லனாலும் இந்த வாரத்தோட நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் இல்லை.
அதை பிக் பாஸ் வேற மாதிரி ஒரு கேம் பிளே விளையாடி ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணிட்டார், அதில் மாற்று கருத்து இல்லை. இப்படி தான் ஒரு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ முத்துக்குமார், ஏ என்னடா ஃபீல் பண்ணுறதானே, ஓடு ஓடு, அடுத்த வாரம் உன்னை நாமினேஷன் பண்ணிடுறேன், நாமினேஷன் நீ வந்துடுவ, ஃபீல் பண்ணாத, நாமினேஷன் தானே வரணும் உனக்கு, நான் பண்ணி வரேன் போ தூங்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலாக முத்துக்குமார் நாமினேஷன் வர்றதையும் அவருடைய பிளான் தான், நான் இல்லைன்னு சொல்ல, அதையும் நான் பண்ணி விட்றேன்டா, ஃபீல் பண்ணாதடா, வரி பண்ணாதான்ற மாதிரி ஜாக்லின் பேசினது ஒரு பக்கம் இருந்தது. அப்போ சொல்கிறாங்க, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் ஒருவேளை இதை கேன்சல் பண்ணுறதை பார்த்தா நான் வாங்கியிருக்கணுமோ, நான் தான் டிசர்விங்கான கேண்டிடேட்டோ, அதை நான் பெரிய தப்பு பண்ணிட்டனோன்ற மாதிரி பேசுகிறாங்க. ஆக்சுவலாக வந்து அதுதான் நான் நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான், நீ வாங்கியிருக்கலாம் தான், அதை நீ மிஸ் பண்ணிட்டியே அப்படின்ற மாதிரி மஞ்சரியும் ஒரு பக்கம் சில விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் எனக்கு ஏன் ரெட் கார்பெட் கொடுத்தாங்க, எனக்கு பெரிய நெகட்டிவ்ஸ் இருக்கு போல வெளியே, அதனால தான் கொடுத்துருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஜாக்லின் திரும்ப அந்த டாபிக் ஆரம்பிக்கிறாங்க. உடனே மஞ்சரி, ஏமா உன்னை விட எனக்கு அதிகமாக தான் இருக்கும், எனக்கு நெகட்டிவும் இருக்கும் பாசிட்டிவும் இருக்குது, நான் பேசுகிற விஷயங்கள் வந்து நான் யோசிக்கிறது வந்து அவங்களுக்கு அப்படி தோணும், அந்த மாதிரி எனக்கு நெகட்டிவ்ஸ் அதிகமாக இருக்கும்ன்ற மாதிரி நானும் நினைக்கிறேன் அப்படின்றதையுமே அந்த இடத்துல ஓப்பனாக சொல்லிக்கிறாங்க, பேசி டிஸ்கஷன் பண்ணிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமாரன் கிட்ட கேட்டாங்க, யார் இந்த வாரம் நான் எலிமினேட் ஆயினோராடா அப்படின்ற மாதிரி மஞ்சரியும் கேட்டாங்க. மஞ்சரி நீலாம் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை மஞ்சரி, நான்லாம் அடித்து சொல்கிறேன் எலிமினேஷன் நீ இவன் போவான் அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னா அவன் தான் வெளியே போயிருக்கான், நான் கெஸ் பண்ணது எல்லாமே கரெக்டாக தான் இருந்திருக்கே தவிர்த்து தப்பாக நடந்ததே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் எலிமினேஷன். ஜாக்லினும் அதை பற்றி பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமார் என்ன சொல்றாரு, நான் இந்த வீட்டில் வந்து ஒரு மூணு மிஸ்டேக் பண்ணிட்டேன், அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி பேசுகிறார். மொதல் மிஸ்டேக்கு கேப்டன்சி நைட்டில் ஒரு மீட்டிங்கை கூப்பிட்டு வச்சு ஒரு சம்பவத்தை பண்ணார் ஒன்று. ரெண்டாவது போன வாரம் ஃபேக்ட்ரி டாஸ்கில் பிக் பாஸ் கோவப்பட்டு ரெஸ்ட் ரூம் போகக்கூடாதுன்ற வசதியை கட் பண்ணார் ரெண்டு. இன்னைக்கு மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்சி டாஸ்க்கை விட்டு கொடுத்தது ஒரு மிகப்பெரிய ஒரு இது அப்படின்ற மாதிரி மனம் வருந்துக்கிட்டே இருக்காரு. அப்போ மஞ்சரி சொல்கிறாங்க, டே இது பிக் பாஸோட பயணத்தில் இப்போ இது ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான், இப்போ டிஸ்ட்ராக்ஷன் அப்படின்ற வார்த்தை வரும்போது இந்த இந்த ஜேர்னி உனக்கு ஞாபகம் வரும், இந்த இடம் உனக்கு ஞாபகம் வரும், அதன் மூலியமா நீ நிறைய விஷயங்கள் கற்றுக்க தான் போற, இதனால நீ வரி பண்ணுறதோ ஃபீல் பண்ணுறதுக்கோ ஒன்றுமே இல்லை, ஃப்ரீ அவுட்ரு அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. அடுத்து ஜாக்லின் மஞ்சரி கிட்ட கேட்குறாங்க, சாட்டர்டே எபிசோடில் என்னெல்லாம் நடக்கும், நான் எதனா தப்பு பண்ணா மச்சான் சொல்லு அப்படின்னும் போது, எனக்கு தெரிஞ்சு நீ அன்ஷிதாவை போயிட்டு வா வா வான்னும் போது நீ போய் புஷ் பண்ணலை, அதுதான் உன்னுடைய பெரிய தப்பாக இருக்கும், பெரிய இதுவாக இருக்கும். மற்றபடி வேற எதனா மேபி அலைன்ஸ் போட்டது தப்பாக இருக்கலாம், நம்ம அலைன்ஸ் போட்டு ஒரு கேம் விளாடணும்ல அது கொஞ்சம் தப்பாக இருந்திருக்கலாம். மற்றபடி நீங்கள் சேஃப் கேம் ப்ரியாரிட்டி இதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் இந்த ஒரு இடங்கள்ல மட்டும் உங்களுக்கு தப்பு அதிகமாக இருக்கிற மாதிரி தோணுது அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷனில் சொல்கிறாங்க. ஸோ ஜாக்லின் அதை ஃபேஸ் பண்ணலாம், வேறு வழி கிடையாது, என்ன ஆனாலும் ஃபேஸ் பண்ணி தானே ஆகணுன்ற மாதிரி விஷயம் அங்கே முடியுது. அடுத்து ராணவ் மட்டும் ரா விஷால் வந்து ராணவ் கிட்ட பேசுகிறார். ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருந்தாங்க. ஸோ கிச்சனில் வந்து அதிகமான டிஸ்டர்பன்ஸ் வந்து ராணவ் கொடுத்துட்டு இருக்கான், எங்களுக்கான கம்ஃபர்டபுள் ஸ்பேஸே கொடுக்க மாட்டேங்கிறான்ற மாதிரி கம்ப்ளைண்ட் வச்சிருந்தாங்க பவித்ரா மற்றும் அன்ஷிதா. அதை தான் வந்து ஏன்டா கிச்சனில் வந்து என்ன செய்ய ஏது சொல்றீங்கன்ற மாதிரி கண்டினியூஸாக டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கியாமே, ஏன் இப்பெல்லாம் பண்ணுற, இந்த மாதிரிலாம் பண்ணாதடா அப்படின்னு. இல்லைடா நான் அதை கற்றுக்கிட்டு போயிட்டு வீட்டில் சமைக்க போகிறேன்டா, வீட்டில் இதெல்லாம் பண்ணுறதுக்கு தான்டா கேட்குறேன், அது கூட தப்பாடா அப்படின்றது. தெளிவாக புரிஞ்சுக்கடா, இந்த இடத்துல அவங்க கம்ஃபர்டபுளாக பண்ணும்போது நீ எது பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு சரிடா ஓகேடா அப்படின்ற மாதிரி அன்ஷிதா வந்து ஃபேவரிசம் பண்ணுறாங்க. நான் ஆறு சப்பாத்தி பேசினா ஆறு சப்பாத்தியான்னு கேட்குறா. ஆனால் ஜெஃப்ரிக்கு சப்பாத்தி கொடுக்குறா, அதை பற்றி பேசுறது இல்லை. ஜெஃப்ரிக்கு குழம்பு இல்லைன்னா தக்காளி சட்னிலாம் போய் வைக்கிறாங்க. இந்த மாதிரி பல சம்பவங்கள்லாம் பண்ணுறாங்களே அப்படின்ற மாதிரி விஷாலும் பல விஷயங்களை உடைக்கிறார். அப்போ சொன்னார், ஜெஃப்ரிக்கு வைக்கும்போது தான் எல்லாருக்கும் வச்சிருங்க, நீங்கள் ஏன் தனிப்பட்ட நபருக்கு வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ ஆக மொத்தத்தில் ஜெஃப்ரிக்கு நல்லா ஃபேவரிசம் பண்ணியிருக்காங்க அன்ஷிதா அப்படின்றதும் நம்ம கிளியர் கட்டாக அந்த இடத்துல உண்மைகள் வெளிப்படுது அப்படின்றது பார்க்குறேன். இன்னொரு பக்கம் அன்ஷிதா முத்துக்குமார் கிட்ட போய் பேசின விதம் உண்டு. முத்து இன்னைக்கு தூங்கி எழுந்து சரியாயிரு, இதை நினச்சி ஃபீல்லாம் பண்ணாத, வரி பண்ணாத முத்து, அவ்வளோதான் ஃப்ரீயாக விடுன்ற மாதிரி முத்து சொல்கிறாங்க. இல்லை இன்னும் ரெண்டு நாள் தான், வீக்கெண்ட் வந்தோடனே நான் சரியாயிருவேன், ஃபீல்லாம் பண்ண மாட்டேன், விட்டுரு அப்படின்னு. ஆனால் வீக்கெண்டில் பயங்கரமான ரோஸ்ட் இருக்கும் முத்து, ரெடி ஆகிக்கும், உனக்கும் இருக்கலாம் எனக்கும் இருக்கலாம், எல்லாருக்கும் இந்த வீக்கெண்டில் பயங்கரமான சம்பவம் இருக்கும் போது நம்ம கிளியர் கட்டாக ரெடி ஆகிட்டு இருப்போம். அப்போ தான் நமக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நம்ம ஒன்றுமே தெரியாத மாதிரி போயிட்டு அங்கே போயிட்டு வாங்கி கட்டிக்கிறதுக்கு சைலண்டாக இருந்துட்டு போயிடலாம் முத்துன்ற மாதிரி அந்த விஷயங்களும் பேசிட்டு முத்துக்கு அட்வைஸ் பண்ணதுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. ஓகே, அடுத்து ஸோ முத்துக்குமார் கிட்ட திரும்ப கார்டன் ஏரியாவில் டிஸ்கஷன் நடக்குது. முத்து கிட்ட சொல்லிட்டாங்க, முத்து நீ பண்ணதை அப்பட்டமாக மாட்டிக்கிட்டடா டே, நீ அதுக்கப்புறம் வந்து நாலு வாரம் அவன் இருந்தான்னு ஒரு ஆக்ஷன் பண்ணி அங்கேயே கிளியர் கட்டாக மாட்டிக்கிட்ட. அதைத்தான் பிக் பாஸும் கேட்குறாரு, பவித்ராவும் கே கேட்குறாரு, கன்வின்ஸாக இருக்குதா இல்லையான்ட்டு. அதை நீ ஒத்துக்க மாட்டிக்கிற, அதை வந்து நீ இப்பெல்லாம் பேசுகிற, பட் இருந்தாலும் அது தப்பு தானே முத்து, அப்பட்டமாக தெரியுது. ஸோ அதனால் நீ மாட்டிக்கிட்ட, ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அடுத்து டிக்கெட்டு ஃபினாலேக்கு ரெடி ஆயிடணும்பா, வேற மாதிரி இப்போ உடம்ப தேத்தி அடுத்த வாரம் ரெஸ்ட் எடுத்து டிக்கெட்டு ஃபினாலே அடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி முத்துக்குமார் முடிவும் எடுக்கிறார். இது ஒரு டிஸ்கஷன் போகுது. ஸோ இதில் குறிப்பாக வைல்ட் கார்டு வந்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய சேஞ்ச் ஓவர் நடந்திருக்கு அந்த வீட்டில் அப்படின்ற கேள்வியுமே வருது. அப்போ சொல்கிறார் முத்து, கண்டிப்பாக வைல்ட் கார்டு வந்தோடனே சேஞ்ச் ஓவர் ஆயிருக்கு மஞ்சரி. அதில் நானும் ஒத்துக்கிறேன், மஞ்சரி மிகப்பெரிய இம்பாக்ட் வைல்ட் கார்டாக வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க, இல்லை மாற்று கருத்தே இல்லைன்றதை சொல்கிறேன். மற்ற வைல்ட் கார்டெலாம் கிரியேட் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல, ஆனால் மஞ்சரி கிரியேட் பண்ணியிருக்கிறது நான் நூறு சதவீதம் சொல்ல முடியும். அதுலேயே இன்னொரு விஷயமும் டிஸ்கஷன் வருது என்னன்னா, இந்த சீசனோட பெஸ்ட்டு டாஸ்க் என்னன்னா இந்த கன்வேயர் பெல்ட் டாஸ்க் தான் பெஸ்ட்டு. ஹைலைட் பெல்ட் கன்வேயர் பெல்ட்னாவே சீசன் எயிட் தான்ப்பா சொல்லணும், அந்த மாதிரி ஒரு டாஸ்க் பண்ணியிருக்கோம், பயங்கரமாக பண்ணியிருக்கோன்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஸோ இவ்வளோதான் மக்களே, பாய் கைஸ்.